இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இதெல்லாம் நீங்க குறிப்பெடுத்துக்கணும். வாழ்வியல் அப்படின்னு சொல்லுவோம். வாழ்வியல் அகப்பொருளை வாழ்வியல் அப்படின்னு சொல்லுவோம். மூணா சொல்லியிருக்காங்க. அதாவது தொல்காப்பியம், எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம்னு சொல்லிட்டு 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு அகப்பொருள், இன்னொன்னு புறப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். அகப்பொருள் அப்படின்னா தலைவன் தலைவியுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய நம்ம புறப்பொருள்னு சொல்றோம். இந்த புறப்பொருளை உலகியல் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா உலகத்துல இருக்கக்கூடிய அனை கரடு முரடா இருக்கு. இப்ப அதை நம்ம சுவைக்கும் பொழுது நமக்கு அதுல இருக்கக்கூடிய அந்த இனிமை, இனிப்பு சுவை நமக்கு தெரியும். அதே போலதான் அதுல அந்த நிலங்களை கூட அவ்வளோ அழகா வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. முதல்ல இருக்கக்கூடியது இலக்கணம்ங்கிறது நம் வாழ்க்கையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த இலக்கணம்ங்கிறது. வேற எதுவுமே தனியா இல்லை. இப்ப இந்த அகப்பொருளை முதல்
அவருடன் இங்கே பள்ளியின் இரு முதல்வர்களும்.
இலக்கிய ஆழங்களை பள்ளி மாணவர்கள் தமிழ் மொழியை நன்கு கற்று இன்று தாய்க்கும் தந்தைக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே பெருமை வரவேற்பது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப பெருமை. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வாங்க. நம்ம ஸ்டூடெண்ட் தான் அந்த இடத்துல லீடரா இருக்க போறான். ஆனா அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தனும் அந்த இடத்துல போய் அவனுடைய அறிவியல் நல்ல இங்கிலீஷ்ல பேசுவான், கேம்பிரிட்ஜுக்கு போவான், ஆக்ஸ்போர்டுக்கு போவான், ஹார்வர்டுக்கு போவான், எல்லாத்துலயும் பெஸ்டா இருப்பான். ஆனா அதோடு சேர்த்து நம்முடைய இந்த தமிழை, தாய்மொழியை, நம்முடைய இந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மனசார we have to like vouch. நான் இந்த டைம் டேபிள்ல என்னுடைய thank you Devi ma'am. வேற வேற டிசிப்ளின் எல்லாரும் மேத்தமேட்டிக்ஸ் அது இது, ஆனா எல்லாரும் தமிழுக்காக அர்ப்பணிக்கிறீங்க. வாழ்த்து.
அப்போ எல்லா ஆசிரியரும் சேர்ந்து நினைச்சிட்டா அப்படின்றதுக்கு நம்ம எல்லாருமே எடுத்துக்காட்டா இருக்கணும். அது நல்ல விஷயத்தை நினைச்சிட்டா எப்பேற்பட்ட சமுதாய மாற்றத்தையும் நம்மளால உண்டாக்க முடியும் அப்படின்றது உண்மையிலேயே நம்ம எக்ஸாம்பிள்.
Show the name also.
எனக்கு உண்மையிலே ரொம்ப மனதார ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வேற வேற மொழிகள் பேசக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கோம், வேற வேற.